ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு வரலட்சுமி விரதம் வர இருக்கின்றது. இந்த வரலட்சுமி விரதத்தன்று ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மகாலட்சுமியின் அருள் கிடைப்பதற்கும் செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கும் வரலட்சுமி விரதத்தன்று தவறாமல் அனைவரும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல கலசம் வைக்காவிட்டாலும் சரி, இந்த ஒரு தீபத்தை தவறாமல் அனைவரும் ஏற்றுங்க. Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விரதம். இன்றைய தினம் நம்ம சுமங்கலி பெண்கள் எல்லோரும் மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்வாங்க. முன்னோர்கள் தொடங்கிய இந்த வழிபாட்டை நம்மளும் பின்பற்றி கொண்டே வரோம் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய வீட்டுல கலசம் வைத்து மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. புதியதாக நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, இல்ல ஏற்கனவே நாங்க இந்த வரலட்சுமி விரதம் எடுத்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்னாலும் சரி, இந்த விரதத்தை தவறாமல் கைவிடாம பண்ணுங்க. இல்ல நாங்க கலசமே வைக்கிறது இல்லம்மா, நாங்க என்ன தீபம் ஏற்றலாம், இந்த தீபத்தை ஏற்றலாமானா அனைவரும் தவறாமல் விரதம் இருக்காமல் கூட வழிபாடு செய்யறவங்க இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வருகின்ற வெள்ளிக்கிழமை 8/8/2025 வரலட்சுமி விரதம் வர இருக்கின்றது. அனைவரும் தவறாமல் இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. பொதுவாகவே ஒவ்வொரு பூஜையிலையுமே தீபத்திற்கு அப்படின்னு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. எந்த ஒரு பூஜையை நம்ம செய்வதா இருந்தாலும் கண்டிப்பான முறையில ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துதான் நம்ம வேண்டுதல்கள் வைக்க ஆரம்பிப்போம். அப்படி தீபம் ஏற்றாமல் செய்யக்கூடிய வழிபாடு எந்த ஒரு பலனும் தராது. அதனாலதான் நம்ம நித்திய பூஜைகள் செய்யும் பொழுதும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறோம். வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க உங்களுடைய வீட்டுல குத்து விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வீங்க. எல்லோருமே இந்த ஐந்து முக தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுவீங்க. ஆனா இதனுடன் சேர்த்து நான் சொல்லக்கூடிய சில தீப வழிபாட்டு முறைகளையும் தவறாமல் பண்ணுங்க. வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும், எளிய முறையில கலசம் வைத்து எப்படி வழிபாடு பண்ணணும், இது எல்லாமே நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துருக்கேன். அது நீங்க இது வரைக்கும் பார்க்கலன்னா தவறாமல் போய் பாருங்க. இப்படி நீங்க தீபம் ஏற்றும் பொழுது பல பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். முக்கியமா கடன் தொல்லை தீரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரி, என்ன தீபம் ஏற்றினால் நல்லது அப்படின்றத பார்த்துடலாம். நீங்க கலசம் எல்லாமே அமைத்த பிறகு, கலசம் வைக்கிறதா இருந்தா கலசம் எல்லாமே வச்சதுக்கு அப்புறமா மாலை நேரத்துல 6:30 மணிலிருந்து 7:30 மணிக்குள்ள பூஜை பண்ணுங்க. கலசம் வைக்கல, நாங்க வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை பண்றோம், படம் வைத்து நான் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்றேன் அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இதற்கு நமக்கு தேவையானது ஒரு பித்தளை தட்டு, ஒரு சிறிய அளவுல தட்டு எடுத்துக்கோங்க. அதற்கு மேல நீங்க ஒரு 3 அகல் விளக்கு தேவை. 3 அகல் விளக்கு தவறாமல் எடுத்துக்கோங்க. பெரிய அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள் தடவிக்கோங்க. இதுல சுத்தமான நீங்க புதியதாக வாங்கின கல்லுப்பு நிரப்பிக்கோங்க.
அந்த கல்லுப்பு நிரப்பிட்டு அதற்கு மேலே நீங்கள் ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதில் மங்கள பொருட்களான லவங்கம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், சோம்பு சிறிதளவு இதை நீங்கள் போட்டுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு அகல் வச்சுக்கோங்க. இதில் சுத்தமான பசுனை ஊற்றுங்க. சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் நமக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். இது கல்லுப்பு தீபம். இந்த கல்லுப்பு தீபம் நீங்க ஏற்றும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். யாரு குடும்பத்துல எல்லாமே வறுமை இருக்கோ, கஷ்டம் இருக்கோ, அவர்கள் தவறாமல் இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்யுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும், வறுமை நீங்கணும் அப்படின்னு மகாலட்சுமியை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி நீங்க வைக்கின்ற பிரார்த்தனைகள் கண்டிப்பாக பலிக்க ஆரம்பிக்கும். இந்த கல்லுப்பு தீபம் வெள்ளிக்கிழமை 8/8/2025 வரலட்சுமி விரதம் அன்று, வரலட்சுமி நோன்பு அன்று மாலை நேரம் 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது மகாலட்சுமிக்குரிய பாடல்களை நீங்க பாடலாம். மகாலட்சுமிக்கு உரிய நாமங்களை சொல்லி வழிபாடு பண்ணலாம். இப்படி நீங்க உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு வாசனையான மலர்கள் வைங்க. இப்படி நீங்க வாசனையான மலர்கள் வைத்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்த தீபம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு சிறிய அளவு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல மருதாணி இலைகளை பரப்பிக்கோங்க. அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வைத்து அந்த மருதாணி இலைகளுக்கு மேல உங்களுக்கு என்ன காயின் இருக்கோ, நாணயங்கள் இருக்கோ அதை அந்த இலைக்கு மேல வச்சுட்டு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இது இரண்டாவது தீபம். நான் சொல்லக்கூடிய தீபங்கள்ல உங்களால எந்த தீபம் ஏற்ற முடியுமோ அந்த நேரத்துல நீங்க இந்த தீபத்தை ஏத்துங்க. மூன்றாவதாக நீங்க ஏற்றக்கூடிய தீபம் நெல்லிக்காய் தீபம். நெல்லிக்கனி அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும், ஒரு தேவலோக கனி அப்படின்றது. இந்த நெல்லிக்கனியில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கின்றார். அதனால நீங்க வரலட்சுமி விரதம் அன்று 2 நெல்லிக்காயை எடுத்து அதுல நெய் ஊற்றி, அந்த நெல்லிக்காயை பாதியா எடுத்துக்கோங்க. அதுல நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இழந்த அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதோடு மட்டும் இல்லாம நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் நல்லது, வேப்பிலை தீபம் ஏற்றுவனாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வெள்ளிக்கிழமையில பொதுவாகவே நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா வேப்பிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம், வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். முக்கியமா வெள்ளிக்கிழமை அப்படின்றது அம்பாளுக்கு உரிய ஒரு நாள், பெண் தெய்வங்களை போற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல பௌர்ணமியும் வருவது ரொம்ப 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 விசேஷம். அதனால வரலட்சுமி விரதம், பௌர்ணமி இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த 5 தீபங்கள் சொல்லியிருக்கேன். இந்த 5 தீபங்கள்ல உங்களால எந்த தீபம் ஏற்ற முடியுமோ ஒரே ஒரு தீபமாவது ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதனுடன் சேர்த்து நீங்க எப்பொழுதும் போல நித்திய பூஜையில என்னென்ன விளக்கு ஏற்றுவீங்களோ அதை ஏற்றுங்க. ஆனா இந்த விளக்கு தவறாமல் ஏற்றுங்க. விரதம் இருந்து பூஜை செய்து வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இந்த முறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை உங்கள் மீது விழும். உங்க குடும்பமே சுபிக்ஷமாக இருக்கும், செல்வ செழிப்போடு. அதனால அனைவரும் தவறாமல் இந்த தீபம் பூஜை அறையில மட்டும் ஏற்றுங்க, மற்ற எந்த இடங்கள்லையும் ஏற்றாதீங்க. வேப்பிலை தீபம் வீட்டிற்கு வெளியில நிலைவாசல்ல ஏற்றலாம். இந்த ஆடி மாதம் முழுவதுமே அதை ஏற்றலாம். அது எப்படி ஏற்றணும் அப்படின்ற தனிப்பதிவு நம்ம சேனல்ல நான் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க பார்க்கலன்னா பாருங்க. அதனால அனைவரும் தவறாமல் இந்த வரலட்சுமி விரதத்தன்று வருகின்ற வெள்ளிக்கிழமை 8/8/2025 பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி, வரலட்சுமி விரதம் இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் இந்த 3 தீபங்கள் முக்கியமான தீபங்கள். கடைசியாக 2 தீபம் சொல்லியிருக்கேன், அதாவது வேப்பிலை தீபம், மருதாணி இலை தீபம். இதையும் சேர்த்து நீங்கள் ஏற்றி பலன் பெற வேண்டும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்போடு வளமான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும், மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதத்துடன். அனைவரும் கமெண்ட்ல 8 8 அப்படின்ற எண்ணை வந்து டைப் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு அற்புதமான சக்தியை பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.